செய்திகள் வாசிப்பது கீதா. பாபநாசம் சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றி கழகம் சார்பில் தந்தை பெரியார் 147வது பிறந்தநாள் விழா. தஞ்சாவூர் வடக்கு மாவட்டம் பாபநாசம் சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றி கழகம் சார்பில் தந்தை பெரியார் 147வது பிறந்தநாள் விழா கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் நிஜாம் அலி தலைமையில் பாபநாசம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அசாருதீன் உதுமான் அலி ஆகியோர் பெரியாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கினர். பின்னர் திருப்பாளையத்துறையில் உள்ள தந்தை பெரியாரின் முழு திருவுருவ சிலைக்கு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்தனர். முன்னதாக கட்சி அலுவலகத்தில் பல்வேறு இயக்கங்களில் இருந்து பிரிந்து 50 பேர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட, தொகுதி, ஒன்றிய, நகர கிளைக்கழக நிர்வாகிகளும் மகளிரணி சார்பணி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.